வணக்கம் அன்புள்ள ஆன்மீக நண்பர்களே, கடந்த முறை நாம் பகிர்ந்து கொண்ட 10 குறிப்புகள் பலருக்கு மிகவும் பிடித்திருந்தது. அதன் தொடர்ச்சியாக நமது வாழ்வை இன்னும் ஆழமான ஆன்மீக அனுபவமாக மாற்றும் அடுத்த 10 குறிப்புகளை இன்று பார்க்க போகிறோம். இவை நம்மை ஒருபடி மேலே செல்ல உதவும். ஆரம்பிக்கலாமா? முதல் குறிப்பு, விரதம் இருக்கும்போது சுத்தமான எண்ணத்துடன் விருந்தோம்பல் செய்யுங்கள். விருந்தோம்பல் என்பது உணவை தவிர்ப்பது மட்டுமில்லை, எண்ணங்களை தூய்மைப்படுத்துவதும் கூட. அப்படிப்பட்ட புனித நேரத்தில் ஒரு அதிதியை வரவேற்று உபசரிப்பது மிகப்பெரிய புண்ணியம். அந்த நேரத்தில் நமது மனம் எந்த சுயநலமும் இல்லாமல் அன்பு மட்டுமே கொண்டிருக்கும். அதிதி தேவோபவ என்று நமது முன்னோர்கள் சொன்னார்கள். விரத நேர விருந்தோம்பல் நமது தவத்தின் பலனை பல மடங்கு அதிகரிக்கும். அடுத்தது, பிறருக்கு தீங்கு வேண்டாத மனநிலையை வளர்த்து கொள்ளுங்கள். இதுதான் எல்லா ஆன்மீக பயிற்சிகளுக்கும் அடிப்படை. பிறரின் முன்னேற்றத்தை கண்டு மகிழ்வது, பிறரின் துன்பத்தில் வேதனைப்படுவது, இதற்கு தான் கருணை என்று பெயர். யாருக்கும் கண்ணும் கருத்துமாக தீங்கு நினைக்காத போது நமது மனம் ஒரு பெரிய சுமையிலிருந்து விடுதலை பெறும். அந்த அமைதிக்கு ஈடு இணை இல்லை. இந்த மனநிலைதான் தெய்வீக குணங்களுக்கான வாசல். அடுத்தது, குருவின் ஆசிர்வாதத்தை பெறுங்கள். ஆன்மீக பயணத்தில் ஒரு சத்குருவின் தேவை மிக பெரியது. அவர்கள் வழிகாட்டியின்றி நாம் வழி தவறிவிட வாய்ப்புள்ளது. ஒரு சத்தான குரு நமக்கு வெளியே தெரியாத வழியை காட்டுவார். குருவின் ஆசிர்வாதம் என்பது ஒரு தெய்வீக காப்பு. அது வாழ்க்கையின் எல்லா சவால்களையும் சமாளிக்கும் சக்தியை தரும். அடுத்தது, சிவராத்திரியில் விரதமிருந்து ஓம் நம சிவாய மந்திரத்தை ஜபியுங்கள். மகா சிவராத்திரி என்பது சிவபெருமானை தியானத்தின் மூலம் எழுப்பும் இரவு. இந்த நாளில் விரதம் இருப்பது மற்றும் ஓம் நம சிவாய என்ற பஞ்சாட்சர மந்திரத்தை ஜபிப்பது மோட்சத்தை கூட தரும் வல்லமை உடையது. இந்த மந்திரம் நமது அகமும் புறமும் சிவமயமாக மாற்றும். இது பாவங்களை அழிக்கும், மன அமைதியை தரும். அடுத்தது, ஒவ்வொரு மாதமும் அமாவாசை கிழமை தர்ப்பணம் செய்யுங்கள். நமக்கு இந்த உடலையும் இந்த வாழ்க்கையும் தந்து சென்றுள்ள நமது முன்னோர்களுக்கு, பித்ரு தேவதைகளுக்கு நன்றி செலுத்துவதே தர்ப்பணம். அமாவாசையன்று எள்ளும் நீரும் கொண்டு செய்யப்படும் இந்த சடங்கு நமது குலத்தில் தடைப்பட்டுள்ள எந்த பிரச்சனைகளையும் தீர்க்கும். இது ஒரு கடமை என்றும் கருதப்படுகிறது. அடுத்தது, பசுக்களுக்கு உணவளியுங்கள். பசு என்பது காமதேனுவின் சந்ததி. இது அனைத்து தெய்வங்களின் வாசம். கோபூஜை மிகவும் புண்ணியமான செயல். ஒரு பசுவை உணவூட்டுவது நமது பாவங்களை கழுவி வாழ்க்கையில் செல்வம் மற்றும் சந்தோஷத்தை ஈர்க்கும். இது ஒரு உயிரினத்திடம் கொள்ளும் அன்பின் எளிய அடையாளம். அடுத்தது, பகவான் விஷ்ணுக்கு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் துளசி மாலை சமர்ப்பியுங்கள். துளசி தேவிக்கும் மகாவிஷ்ணுவுக்கும் ஒரு தனி உறவுண்டு. வெள்ளிக்கிழமை என்பது மகாலட்சுமி தேவியின் நாள். இந்த நாளில் துளசி மாலை சமர்ப்பிப்பது விஷ்ணு பக்தியை ஆழமாக்கும். இது குடும்பத்தில் ஒற்றுமை மற்றும் பொருளாதார செழிப்பை தரும். அடுத்தது, வினையை கெடும் ஹனுமான் சாலிசாவை தினமும் ஓதுங்கள். ஹனுமான் சாலிசா என்பது ஒரு மந்திர சக்தி படைத்த பாடல். இதில் 40 வசனங்கள் உள்ளன. அதனால்தான் சாலிசா என்று பெயர். இதை தினமும் ஓதுவதன் மூலம் பயம், எதிர்மறை சக்திகள், கிரக தோஷங்கள் மற்றும் வினைகள் அனைத்தும் நீங்கும். பஜரங்கபலியின் காவலரான ஹனுமானின் கருணை நம்மீது பொழியும். இது மனதிற்கு அசைவற்ற தைரியத்தை தரும். அடுத்தது, நல்ல நூல்களை படித்து ஆன்மீகத்தை வளர்த்து கொள்ளுங்கள். ஆன்மீகம் என்பது ஒரு அறிவியல். அதை புரிந்து கொள்ள நல்ல நூல்கள் தேவை. ராமாயணம், மகாபாரதம், கீதை மற்றும் ஞானிகள் எழுதிய நூல்களை தினமும் ஒரு பக்கமாவது படியுங்கள். இது நமது பார்வையையும் சிந்தனையையும் விரிவுபடுத்தும். ஒவ்வொரு நாளும் புதிய ஞானம் கிடைக்கும். கடைசியான ஆனால் எல்லாவற்றிற்கும் மேலான குறிப்பு, உள்ளத்தில் பகவான் மீது நம்பிக்கை வையுங்கள். எத்தனை பூஜை, எத்தனை விரதம் செய்தாலும் அடிப்படையான நம்பிக்கை இல்லை என்றால் அனைத்தும் முட்டையின்றி அம்மி. கடவுள் என்னை காப்பார் என்று அசைவற்ற நம்பிக்கை எந்த பிரச்சனையையும் சமாளிக்கும் சக்தியை நமக்கு தரும். இந்த நம்பிக்கைதான் உண்மையான ஆன்மீகத்தின் அடித்தளம். அன்பர்களே, இந்த 10 குறிப்புகள் நமது ஆன்மீக பயணத்தை பலப்படுத்தும். இவற்றை வெறுப்பில்லாமல் மனதார செயல்படுத்த முயற்சிப்போம். சிறிய துவக்கமே பெரிய வெற்றிக்கு வித்திடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் அன்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே போன்று ஆன்மீக வீடியோக்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். முந்தைய 10 குறிப்புகளின் வீடியோ லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துள்ளோம். உங்கள் அனைவரின் வாழ்வும் அமைதியும் ஆனந்தமும் நிறைந்ததாக அமையும். வணக்கம்.